அரச குலங்கள் அனைத்தையும் வென்று நான் சக்கரவர்த்தியாவேன். எனக்கு பிறகு எனது மகன் லக்ஷ்மணனும் அவனுக்கு பிறகு அவனுடைய மகனும் அரியணையை அலங்கரிப்பர். பாண்டு வம்சத்தின் கடைசி சின்னம் எந்த கர்ப்பத்திலாவது உதிக்குமேயானால் அந்த துளிரையும் நான் வேரறுப்பேன். இன்னொன்றையும் கூறுகிறேன் மாதா, தமது மகன் மடிந்து பாண்டவர் உயிர் பிழைப்பார்கள் என்ற எண்ணமானது திண்ணமாய் தமது மனதில் தோன்றக்கூடாது. தாயே, பாண்டவர்கள் மாண்டார்கள் என்ற இனிப்பான செய்தி என் இரு செவிகளை எட்டும் வரை இக்கூட்டிலுள்ள எனது உயிர் விண்ணுலகம் போய்ச் சேராது. தாம் கவலை கொள்ள வேண்டாம். இது நான் தமக்களிக்கும் வாக்கு.